சோத்துக்கு வழி இல்லாமல் சின்ன பையனாக வந்து கே.ஏ. தங்கவேலு பங்களா முன்னால் படுத்து கிடந்தார். அங்கு கே.ஏ. தங்கவேலு வீட்டில் எடுபடியாக வேலை செய்தார் jayam ravi. கொஞ்சம் மார்க்கெட் சரிவு ஏற்பட்டது ஜெயம் ரவிக்கு. மாமியார் வீடு வசதியான வீடு என்பதால் வீட்டு மாப்பிள்ளையானார் jayam ravi. jayam ravi கல்பனா ஹவுஸ் மாளிகையிலேயே தங்கினார். கல்பனா யார் என்றால் செக்கச் செவேல் என்ற அழகு, வாலிப்பான உடல், 60 வயதை கடந்த போதிலும் தன்னுடைய உடலை மிக சீராக வைத்திருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 5-6 கட்டில்கள் உண்டு, எல்லாமே தேக்கு மரக்கட்டில்கள். அந்த பங்களாவிற்குள் இருந்த அந்த கட்டில் மெத்த அழகு சாதனங்களே கிட்டத்தட்ட ஒரு 4 கோடி ரூபா போகும். எனக்கு 25 கோடி ரூபா சம்பளம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறார் jayam ravi. அதுக்கு மாமியார் சொல்லியிருக்காங்க, இல்லை மருமகனே உங்கள் மார்க்கெட்டு அந்த அளவுக்கு இல்லையே, பிஸ்னஸ் விஷயத்தில் கராராக இருந்திருக்கிறாரு jayam ravi. மனைவி ஆர்த்திக்கும் ஜெயம் ரவிக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருந்துச்சு. இது ஒரு காலகட்டத்தில் நாம் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோம் அப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் இப்போது ஆர்த்தியே தன்னுடைய விவகாரத்தை உறுதிப்படுத்தி விட்டார்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். ஜெயம் ரவியுடன் விவாகரத்து மனைவி உறுதிப்படுத்தினார். ஜெயம் ரவியும் அவருடைய மனைவி ஆர்த்தியும் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். இவர்களுக்கு 2 மகன்கள் இருக்கிறார்கள். சமீபத்தில் வெளிவந்த 3 படங்கள் jayam ravi நடித்த படங்கள். தயாரித்தவர் சுஜாதா விஜயகுமார், ஜெயம் ரவியின் மாமியார். இதில் கடைசியாக வந்த படம் முதலுக்கு மோசமில்லை என்று நட்டமில்லாமல் போனது. அதனால் முதல் 2 படங்கள் நட்டத்தை சந்தித்தது. jayam ravi திருமணமாவதற்கு முன்னால் அவருக்கு பக்கபலமாக இருந்தவர் அவருடைய அண்ணன் ஜெயம் ராஜா. ஜெயம் ராஜாவும் ஜெயம் ரவியும் எடிட்டர் மோகனின் இரு மகன்கள். எடிட்டர் மோகன் அனாதையாக சினிமாவுக்கு வந்தவர். தாய் தந்தை பெயர் தெரியுமா என்று கூட நமக்கு தெரியாது. ஆரம்பத்தில் எடிட்டர் மோகன் டணால் சிரிப்பு நடிகர் தங்கவேலு கே.ஏ. தங்கவேலுவிடம் வளர்ப்பு பிள்ளையானார். சோத்துக்கு வழி இல்லாமல் சின்ன பையனாக வந்து கே.ஏ. தங்கவேலு பங்களா முன்னால் படுத்து கிடந்தார். இதை பார்த்த கே.ஏ. தங்கவேலு உள்ளே கூப்பிட்டார் இந்த சின்ன பையனை. உன் பேர் என்னன்னு இருக்கார். முஸ்லீம் பெயரை சொல்லியிருக்கிறார். உங்கள் அப்பா அம்மா யார்? திருமங்கலம் எனக்கு, ஆனால் அப்பா அம்மா கிடையாதுன்னு இருக்கார். சரி, உன் பேர் இன்னையிலேருந்து மோகன், என் வீட்டில் இருந்துக்க என்று சொல்லி அங்கு கே.ஏ. தங்கவேலு வீட்டில் எடுபடியாக வேலை செய்தார் ஜெயம் ரவியின் அப்பா மோகன். அப்போது சினிமாவில் இருக்கிற ஆர்வத்தை தெரிந்து கொண்ட தங்கவேலு சினிமா எடிட்டரின் உதவியாளராக மோகனை பணிக்கு நியமித்தார். விரைவிலேயே எடிட்டிங் பணியை தெரிந்து கொண்ட எடிட்டர் மோகன் பல படங்களுக்கு எடிட்டராக உயர்ந்தார். அவர் இஸ்லாமியர் என்று யாருக்கும் தெரியாது. எம்எம் ஸ்டூடியோஸ் நுங்கம்பாக்கம் நெடுச்சாலையில் கோடம்பாக்கம் பாலத்துக்கு கீழே எம்எம் தியேட்டர்ஸ். அந்த எம்எம் தியேட்டர்ஸு முகப்பில் எடிட்டர் மோகனின் அலுவலகம் இருந்தது. அப்புறம் நிறைய தெலுங்கு படங்களை எடிட்டிங் பண்ணி அதுக்கப்புறம் ஆரம்பத்தில் தெலுங்கு பட டப்பிங் தமிழ் படங்களை ரிலீஸ் செய்து கொஞ்சம் காசு சேர்த்தார். அதுக்கப்புறம் தெலுங்கு படங்கள் நட்சத்திர நடிகர்களை வைத்து தயாரிக்கும் அளவு அவருடைய நிலை உயர்ந்தது. முதல் முதலாக ஒரு நல்ல தெலுங்கு படத்தை வாங்கி அதை தன்னுடைய மகன் ஜெயம் ராஜாவை இயக்க செய்து தன்னுடைய இளைய மகன் ஜெயம் ரவியை அது கதாநாயகன் நடிக்க செய்தார். அதுதான் ஜெயம் படம் சூப்பர் ஹிட்டு. எடிட்டர் மோகனுக்கு எந்த படத்தை மக்கள் ரசிப்பார்கள் என்ற ஃபார்முலா தெரியும். அதனால் அவர் தொடர்ந்து ஜெயம் ரவியை தன்னுடைய படங்கள் நடிக்க வைத்தார். அதுக்கப்புறம் வெளிப்படங்களையும் நடித்தவர். ஜெயம் ரவி பட்டை தீட்டப்பட்ட நடிகராக பவனி வந்தார். அப்போது எடிட்டர் மோகன் தன்னுடைய இளைய மகன் ஜெயம் ரவிக்கு திருமணம் ஏற்பாடு செய்த பொழுது, அப்பா நான் வந்து என் கூட படித்த பொண்ணு ஆர்த்தின்னு ஒரு பொண்ணை காதலிக்கிறேன் அப்படின்னு இருக்காரு. விசாரித்தா ஆர்த்தி ஒரு கோடீஸ்வரர் வீட்டு பெண். சரி, நல்ல பையன் நல்ல பொண்ணை தான் தேர்ந்தெடுத்துக்கிறான்னு சொல்லி ஜெயம் ரவியும் ஆர்த்திக்கும் திருமணம் செய்து முடித்து வைத்தார் எடிட்டர் மோகன். இப்போது ஆர்த்தி யார் என்பதை பற்றி சொல்லுவோம். ஆர்த்தியுடைய அம்மா பெயர் சுஜாதா விஜயகுமார். சுஜாதா உடைய கணவன் விஜயகுமார் யாருன்னா சென்னையிலே கல்பனா ஹவுஸ் ஓனருடைய மகன். கல்பனா யார் என்றால் செக்கச் செவேல் என்ற அழகு, வாலிப்பான உடல், 60 வயதை கடந்த போதிலும் தன்னுடைய உடலை மிக சீராக வைத்திருந்தார். கல்பனா வந்து ஆரம்பத்தில் மைசூர் ஜெய சாம்ராஜ உடையார் என்ற மைசூர் மகாராஜாவுடைய சென்னை மனைவி. அப்போது அவர் தமிழ்நாடு கவர்னராக இருந்தார் ஜெய சாம்ராஜ உடையார். அப்போது அந்த பங்களாவில் தான் தங்குவார். அந்த பங்களா ஆரம்பத்தில் கலெக்டர் பங்களாவாக இருந்தது. கடற்கரை ஒட்டி இருக்கும். சென்னையில் மிகப்பெரிய 2 பங்களாக்கள் அந்த கடற்கரை சாலையில் உண்டு. ஒன்று பிஷப் பங்களா, அடுத்து கல்பனா பங்களா. ஜெயசாமராஜ உடையார் மைசூருக்கு போகும்பொழுது தன்னுடைய பங்களாவையும் பங்களாவில் இருந்த பல அழகு பொருட்களையும் ஆடம்பர பொருட்களையும் கல்பனாவுக்கே கொடுத்து விட்டு சென்றார். அந்த வீட்டில் தந்தங்கள் மட்டும் 1 கோடி ரூபா மதிப்பு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 5-6 கட்டில்கள் உண்டு. எல்லாமே தேக்கு மரக்கட்டில்கள். அப்படி அந்த பங்களாவிற்குள் இருந்த அந்த கட்டில் மெத்த அழகு சாதனங்களே கிட்டத்தட்ட ஒரு 4 கோடி ரூபா போகும். அதற்கப்புறம் கல்பனாவுக்கு வேண்டியவரானார் தமிழக அமைச்சர் ஒருவர்.
தமிழக அமைச்சரின் பராமரிப்பில் தான் கல்பனா வாழ்ந்தார். அந்த அமைச்சர் மறைவுக்கு பிறகு கல்பனா தன்னுடைய மகன் விஜயகுமாருக்கு துணையாக இருந்தார். விஜயகுமார் ஒரு படத்தில் நடித்தார். அந்த படத்தில் ஜோடியாக நடித்தவர் சுஜாதா. முதல் படத்திலேயே விஜய் சுஜாதாவினுடைய காதல் வலையில் விழுந்தார். விஜயகுமாரும் சுஜாதாவை காதலித்தார், சுஜாதாவும் விஜயை காதலித்தார். கல்யாணம் பண்ணிட்டாங்க. சுஜாதாவும் சாதாரண ஆள் அல்ல. சுஜாதாவுடைய அம்மாவும் நடிகை, சுஜாதாவுடைய பெரியம்மாவும் நடிகை. அதுக்கப்புறம் சுஜாதா சுதாரித்து கொண்டு லேடி பிஸ்னஸ் உமன் ஆனார். பல்வேறு தொழில் செய்தார். அதில் ஒரு தொழில் டிவி தொடர் தயாரிப்பு. பல டிவி தொடர்களை சன் டிவியில் தயாரித்து வெளியிட்டார் சுஜாதா விஜயகுமார். அந்த சமயத்தில் 30 வருடத்துக்கு முன்னால் அவர் ஒரு டிவி ஃபிலிம் எடுத்தார். 1 மணி நேர படம் அது. அந்த படத்துக்கு கதை யோசனை எழுதியவர் இப்போது நடிகராகவும் இயக்குநராகவும் இருக்கிற சிங்கம் புலி. அந்த படத்துக்கு இயக்குநராக பணிபுரிந்தவர் சுந்தர் சி. அந்த படத்தில் முக்கியமான ஒரு இடத்துல நான் நடித்தேன். அதனால் எனக்கு பழக்கம். எனக்கு சம்பளம் கொடுத்தவர் சுஜாதா விஜயகுமார். அதுக்கப்புறம் தொடர்ந்து சன் டிவி சீரியலாக நடிச்சிருக்கேன். சுஜாதா விஜயகுமார்கிட்ட நான் சம்பளம் வாங்கியிருக்கேன். ரொம்ப நேர்த்தியான, திறமையான, நாணயமான தயாரிப்பாளர்களில் ஒருவர் சுஜாதா விஜயகுமார். அப்பேற்பட்ட சுஜாதா விஜயகுமாரின் மகள்தான் ஆர்த்தி. பள்ளியிலிருந்து கல்லூரி வரைக்கும் ஒன்றாக படித்தார்கள் ஆர்த்தியும் ஜெயரவியும். சின்ன வயசு காதல் பசுமையாக நெஞ்சிலே குடியேறிவிட்டது. இதனால் திருமணம் செய்து கொண்டார்கள். மாமியார் வீடு வசதியான வீடு என்பதால் வீட்டு மாப்பிள்ளையானார் jayam ravi. jayam ravi கல்பனா ஹவுஸ் மாளிகையிலேயே தங்கினார். அப்போ கொஞ்சம் மார்க்கெட் சரிவு ஏற்பட்டது ஜெயம் ரவிக்கு. எனவே மாமியாரே தன்னுடைய மருமகன் ஜெயம் ரவி வைத்து சொந்த படங்கள் தயாரித்தார். சைரன், அடங்க மறு, வீராப்பு ஆகிய படங்களை தயாரித்தவர் சுஜாதா விஜயகுமார், அதாவது ஜெயம் ரவியின் மாமியார். கடைசியாக அவர் தயாரித்த படம் சைரன். அந்த படம் முதலுக்கு மோசமில்லை என்று ஓடியது. ஆக தமிழ் சினிமாவின் வியாபாரம், தயாரிப்பு இதையெல்லாம் விரல் நுனியில் வைத்திருப்பவர் சுஜாதா விஜயகுமார். அவற்றை யாரும் ஏமாற்ற முடியாது. அவரே நேரடியாக எல்லா பணிகளையும் கவனிப்பார். இந்த சினிமாவில் கமிஷன் அடிக்கிறது ரொம்ப சர்வசாதாரணம். கமிஷன் அடித்து கமிஷன் அடித்து பல தயாரிப்பு நிர்வாகிகள், ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ் தயாரிப்பாளர்கள் ஆகியிருக்கிறார்கள். அது எனக்கு தெரியும். ஆனால் அந்த விஷயத்தில் சுஜாதா விஜயகுமாரிடம் பருப்பு வேகாது. என்னென்ன சம்பளம், எவ்வளவு பேட்டாங்கிற முதற்கொண்டு அத்துப்படியாக வைத்திருப்பார் சுஜாதா விஜயகுமார். இதனால் அந்த ப்ரொடக்ஷன் நிர்வாகிகள் மற்றவர்களுக்கு அவரை பிடிக்காமல் போயிடுச்சு. யாரை? சுஜாதா விஜயகுமாரை. அதனால் வெளியில் வந்து கொஞ்சம் தவறான தகவல்களை பரப்பினார்கள். வீட்டு மாப்பிள்ளை ஆகிட்டார் ஜெயம் ரவி, மாமியார் சொல்கிறத கேட்குறாரு, ஜெயரவிக்கு வெளிப்படங்கள் யாரும் வரல, அது காரணம் அவர் மாமியார் இருந்தான்னு சொல்லி கச்சா முச்சான்னு வதந்திகளை பரப்பி விட்டு கொண்டிருந்தார்கள். இந்த சமயத்தில் இயக்குனர் பாண்டியராஜ் ஒரு கதை வந்து சுஜாதா விஜயகுமார்கிட்ட சொன்னார். சரி, இந்த படத்தை எடுத்துருவோம், கதை நல்லா இருக்குன்ட்டு சுஜாதா விஜயகுமார் ஒத்துக்கொண்டார். கதாநாயகன் அவருடைய மருமகன் ஜெயம் ரவி. 53 கோடி ரூபாயில படம் எடுத்து முடிச்சிடணும், இதான் உங்கள் பட்ஜெட்டு, இதுக்கு மேலே போகக்கூடாது என்று நிபந்தனை விதித்தார் ஆர் பாண்டியராஜன்கிட்ட சுஜாதா விஜயகுமார். பாண்டியராஜனும் ஒத்துக்கொண்டார். ஜெயரவிகிட்ட சம்பளம் எவ்வளோ வேணும் மருமகனான்னு கேட்டிருக்காரு. அது தாயா பிள்ளையாக இருந்தாலும் வாயும் வயிறும் வேற. தாயார் பேரில் சொத்து இருக்கும், தந்தை பேரில் சொத்து இருக்கும், மகன் பேரிலும் சொத்து இருக்கும். இதுதான் பணக்காரங்களுடைய நிலைமை. அப்போது எனக்கு 25 கோடி ரூபா சம்பளம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறார் ஜெயம் ரவி. அதுக்கு மாமியார் சொல்லியிருக்காங்க, இல்லை மருமகனே உங்கள் மார்க்கெட்டு அந்த அளவுக்கு இல்லையே அப்படின்னா பிடிவாதமாக இருந்திருக்கிறார் ஜெயம் ரவி. மாமியார் மருமகனாக இருந்தாலும் கூட பிஸ்னஸ் விஷயத்தில் கராராக இருந்திருக்கிறாரு ஜெயம் ரவி. உடனே இயக்குனர் பாண்டியராஜை கூப்பிட்டு, சுஜாதா விஜயகுமார் கொஞ்சம் பட்ஜெட்டை குறைச்சிங்க, ஏன்னா மருமகன் சம்பளம் அதிகமாக கேட்குறாருன்னு சொல்லியிருக்காரு. அவர் ஆகா நம்ம முடியலெல்லாம் கை வைக்கிறாங்கன்னு சொல்லி ஏற்கனவே வாங்கிய 1 கோடி ரூபாய் அட்வான்ஸையும் திருப்பி கொடுத்துட்டு நான் வர்றேன்னு சொல்லி போயிட்டார். போனவர் நேராக விஜய் சேதுபதிகிட்ட கதை சொல்லி ஓகே பண்ணி பட தயாரிப்பில் ஈடுபட்டார். இந்த விஷயம் ஜெயம் ரவி காதுக்கு வந்துச்சு. நம்ம வாழ்க்கை தொலைஞ்சிரும் போல் இருக்க அப்படின்னு நினச்சாரு ஜெயம் ரவி. ஆனால் தவறு ஜெயம் ரவி மீது இருப்பதை அவர் உணரவில்லை. இதனால மாமியாருக்கும் மருமகனுக்கும் மனைவி ஆர்த்திக்கும் ஜெயம் ரவிக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருந்துச்சு. இது ஒரு காலகட்டத்தில் நாம் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். ரெண்டு மகன்கள் இருக்கும்போது எப்படி அப்படிங்கும்போது பத்திரிகைகளில் இதுக்கு கிசு கிசு வர ஆரம்பித்தது. அதே போல் இணையதளம் இன்ஸ்டாகிராம்லேயும் வர ஆரம்பிச்சது. இதை தொடர்ந்து ஒரு பதிவை வெளியிட்டார் aarthi jayam ravi. காதல் என்பது வார்த்தை இல்லை, காதல் என்பது வாழ்க்கைன்னு சொல்லி இந்த விவாகரத்து இல்லைங்கிற மாதிரி ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். ஆனால் அது 2 நாள் தான் தாக்கு பிடிச்சது. இன்னைக்கு காலையில் என்ன சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, ஜெயம் ரவியுடைய மனைவி ஆர்த்தி தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் ஜெயம் ரவியோடு எடுத்துக்கொண்ட அத்தனை படங்களையும் நீக்கிவிட்டார், இன்க்ளூடிங் மேரேஜ் ஆல்பம். அது மட்டும் இல்லை, சமீபத்தில் ஜெயம் ரவி சினிமாவில் நுழைந்து 20 வருடங்கள் ஆகி ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. 20 வருஷ படங்கள், ஜெயம் ரவியுடைய சாதனைகள், போக்குவரத்தெல்லாம் போட்டிருந்தாங்க. அதையும் அதை எடுத்துட்டாங்க. சுத்தமாக ஜெயம் ரவியுடைய படங்கள், பெயர்கள் எதையுமே இன்ஸ்டாகிராமில் வைக்கவில்லை, நீக்கிவிட்டார் ஆர்த்தி. இது என்ன அர்த்தம்னா, என்னுடைய வாழ்க்கையிலிருந்து ஜெயம் ரவி விடுபட்டு விட்டார், அவரை நான் நீக்கிவிட்டேன் என்பதற்கான அடையாளம் தான் இது. ஆரம்பத்தில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் இதே மாதிரி தன்னுடைய தனுஷ் இருந்த எல்லா படத்தையும் நீக்கினார். பெயருக்கு பின்னால் ஐஸ்வர்யா தனுஷ்னு போட்டிருந்தார் இல்லையா, அதையும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் என்று மாற்றிவிட்டார். இது ஒரு அடையாளம்.
ஒரு படத்துக்கு டைட்டில் மாதிரி இந்த Instagramல நீக்கிறது டைட்டில் மாதிரி. அதனால் இப்போது ஆர்த்தியே தன்னுடைய விவகாரத்தை உறுதிப்படுத்தி விட்டார். நோட்டீஸ் எப்போ அனுப்புகிறாங்க என்பதுதான் இப்போது அனுப்பிவிட்டார்களா என்ற சந்தேகமும் இருக்கிறது. ஆனால் jayam ravi இது பற்றி வாய் மூடி மௌனம் சாதிக்கிறார். மௌனம் என்பது சம்மதத்தின் அறிகுறியா என்பது நமக்கு தெரியவில்லை. எது எப்படியோ jayam ravi aarthi விவகாரத்து ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. ஆமாம், விவாகரத்து செய்ய போகிறோம் என்பதை Instagramல எல்லா படத்தையும் ஜெயம் ரவி சம்பந்தப்பட்ட எல்லா படத்தையும் நீக்கியதன் மூலம் பதில் கொடுத்து விட்டார் ஆர்த்தி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.